அப்போ 1200 ரூபா என்னுடைய முதல் சம்பளம். அப்போ 200 ரூபா என்னுடைய பாக்கெட் மணி வச்சுக்கிட்டா என்னமோ 20,000 அப்போ உள்ள காசுக்கு பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சு.
<laughs>
அதான் தொழில் போட்டி நிறையா வந்துருச்சு.
ம்.
ஸோ இதுக்கிடையில் எங்களை மொத்தமாக அழிச்சாகணும், ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும், நம்ம ஒன்றுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு விரோதமாக பில்லி சூனியம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மந்திரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பலசர கடை வச்சிருந்தால 2 சீரட்டு கோல்டு ஃப்ளாக்ஸ், அதாவது அப்போ கிங்ஸ் சீரட்டுன்னு சொல்லுவாங்க, 2 சீரட்டு எடுத்தேன்.
<laughs>
வாக்குத்தத்த கார்டு கட்டில் இருந்திருக்கு, எனக்கு தெரில. நான் சீரட்டு அடிச்சுட்டு நில தடுமாறி கீழே விழுந்துட்டேன்.
<laughs>
கட்டில் அப்படியே விழுந்த உடனே அப்படி திரும்பி பார்க்கும்பொழுது தான் ஹீரோ என்ட்ரி ஆச்சு.
உங்கள் துவக்கம் அற்பமா இருந்தாலும்
உங்களுடைய முடிவு நிச்சயமாக சம்பூர்ணமாக இருக்கும்.
இந்த வீடியோக்கு நாங்கள் உங்களை இயேசு Christ நாமத்தினால நாங்கள் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய கணவர் பாஸ்டர் டைட்டஸுடைய ரட்சிக்கப்பட்ட சாட்சி வந்து நம்ம கேட்க போகிறோம். நான் நிறைய டைம் இந்த ஸ்டோரி கேட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களோட திருப்பி நான் வந்து கேட்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் ஸ்கூல் டைமில் ரட்சிக்கப்பட்டேன், ஒரு சில பேர் ட்ராக்ஸ் மூலமாக ரட்சிக்கப்பட்டேன், ஒரு சில பேர் ஊழியக்காரங்க மூலமாக ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவம் இதில் எப்படி வித்தியாசமாக இருந்துச்சு? ஏன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இல்லை. நான் பிறந்ததுலேருந்தே இதுலேருந்து இருக்கனால எனக்கு வந்து அந்த புதுசாக அந்த விக்கிரகத்துலேருந்து வந்தது அப்படின்ற மாதிரி இல்லை. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இந்த நாளை தந்த ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். அவருக்கு உண்மையாக இருக்கணும்னு இன்னும் வாஞ்சிக்கிறேன். அதான் இருதயத்தை அப்படியே திறந்து எல்லாத்தையும் சொல்லணும். ஏன்னா அவர் மட்டும்தான் தெய்வன்றதை நான் சொல்லணுன்ற ஆசைப்பட்றேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை வந்து அப்போ ஒரு 4 பேர் தான், அம்மா அப்பா தங்கச்சி நான். நல்ல ஒரு வாழ்க்கை ஆரம்ப ஸ்டேஜில். அப்படின்னா ஒரு வெகுளியான வாழ்க்கை தான். இது நல்லது, இது எது கெட்டது எதுன்னு தெரியாத விவரம் அறியாத வயசு. அப்போ எங்களுக்கு வருஷம் வருஷம் எங்கள் ஊர் திருவிழா விளாத்திக்குளம் பக்கம், அங்கே போய் நாங்கள் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது வேனில் போவோம். ஒரு வாரம் அந்த குல தெய்வத்துக்கு அப்படியே படையல் வச்சு அப்படியே சின்ன பிள்ளையிலேருந்தே கற்று கற்று கொடுத்தாச்சு. இதுதான் நம்ம குலதெய்வம்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், அங்கே சொந்த பந்தமாக இருக்கட்டும், நம்ம ஓகே இந்த கடவுள் தான் நம்மளை காப்பாற்ற போகிறாங்க போலக்கு. ஒரு படிப்புனாலும் சரி, அடுத்து நம்ம நல்லா இருக்க போகிறதுனாலும் சரி, நம்ம குடும்பத்தில் தேவையினாலும் சரி, இந்த கடவுள் தான் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒரு சின்ன பிள்ளையிலேருந்தே வளர்ந்து ஆரம்பித்தாச்சு.
ம்.
அப்புறம் மதுரையில் நாங்கள் வளர்ந்து வந்ததுனால எங்களுடைய வாழ்க்கையில் வந்து எங்கள் அப்பா பலசர கடை வச்சுருந்தாரு. அம்மாவும் உறுதுணையாக அவங்களோட சேர்ந்து பலசர கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் பொழுதுக்கு வருஷம் வருஷம் எப்படா அந்த ஒரு வருஷம் வரும், அந்த குறிப்பிட்ட நாளில் போய் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டாகணும் அப்படின்னு.
ம்.
இப்போ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாலும் நான் அந்த நாட்களில் உட்காந்து எண்ணிக்கிட்டு இருப்பேன். ஓ, மறுபடியும் நம்ம சாமி அங்கே கும்பிட போகணும், அந்த டேட் என்னைக்கு வரும், ஒரு வருஷம் ஆனாலும் நான் காலண்டரில் உட்காந்து நோட் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக அந்த நாளில் போகணும்னு சொல்லி அப்படி ஒரு ஆர்வம் வந்து ஒரு வாஞ்சை, அந்த ஒரு பக்தி வைராக்கியம் அப்பயே வர ஆரம்பிச்சிருச்சு.
நாங்க போய் திருவிழால விளையாடணும் அந்த மாதிரியா? உண்மையாமே பக்தியா சாமி?
திருவிழாவில் விளையாடணும். அப்புறம் சின்ன பிள்ளையில எப்படி இருக்கும், திருவிழாவில் போகணும், சாமியை பார்க்கணும், குலதெய்வத்துக்கு போகணும், சொந்த பந்தம் பார்க்கணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் கலந்து ஒரு வாழ்க்கை அப்படி இருக்கணும்.
ம். எல்லாமே கலந்து.
ஏன்னா இவங்க தான் நம்மள காப்பாத்த போறாங்க.
ம்.
இவங்க தான் நமக்காக எல்லாத்தையும் செய்ய போறாங்க அப்படின்றோனே, அந்த ஒரு பக்தி வெறின்னு சொல்லலாம், பக்தி வைராக்கியம்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் பார்த்து, பார்த்து ஒவ்வொரு வருஷமுமே எனக்கு அப்படியே சின்ன பிள்ளையில இருந்தே ஊட்டி ஊட்டிட்டு வர்றாங்க.
ம்.
சரி இதுதான், இதுதான் சொல்லிட்டு. அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்குது. விவரம் தெரிய தெரிய அப்பா, அம்மாவுக்குள்ள எல்லார் வீட்லயும் சண்டை இருக்கு. அதே மாரி எங்க வீட்லயும் சண்டை வர ஆரம்பிக்குது.
ம்.
நான் உட்காந்து அப்ப சொல்லுவாங்க, அமைதியா உட்காந்து அழுதுட்டு தான் இருப்பேன். 2 பேருக்கு நடுவுல உட்காந்து யாராவது ஒரு ஆள் சண்டைய நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவேன்.
ம்ஹ்ம்.
ஆனா அப்பா பயங்கர கோபம். எடுத்து கையில என்ன கிடைக்குதோ அடிச்சுருவாரு. எல்லார் வீட்லயும் எல்லார் அப்பா சில நேரங்கள் இருப்பாங்க. அதே போல தான். ஏன்னா அது ஒரு சம் ஸ்பிரிட்ன்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கப்புறம்.
ம்.
எதுக்கெடுத்தாலும் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சுருவாங்க. அதனால ஒரு பயங்கரமான, ஏன்னா அடிச்சா எங்க கன்னம் செவுலு அந்த அளவுக்கு அடி. ஒரு தடவ அப்படி அடிச்சுட்டாரு. ஒரு தடவன்னு கிடையாது. நெறையா தடவ எங்க அம்மாவ அடிச்சு காதெல்லாம் என்ன சொல்றது, அந்த ஜவ்வு கிழிஞ்சு போற அளவுக்கு ஒரு இது. அவ்வளவு ஒரு கொடூரமான, ஒரு மூர்க்கமான ஒரு மனிதரா அந்த காலகட்டத்தில ஆண்டவர் அறியாததுக்கு முன்பாக இருந்தார். அத நான் பார்க்கும் பொழுது, ஏன் இவ்வளவு கோபம் வருதுக்கு? என்ன பிரச்சனை? எதனாலன்னு அப்ப ஒண்ணுமே நம்மளுக்கு தெரியாது.
ம்.
நம்ம ஸ்கூலுக்கு போவோம், வருவோம், சண்டை நடக்குன்னுவாங்க. சரி ஏதோ நம்மளுக்கு அவ்வளோ விவரம் தெரியாது. சரி ஏதோ சண்டை போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தெரிய தெரிய வருது ட்ரிங்க்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதனால அவர் நிலைமையில இல்லாம சில வெறி ஆயிறாரு, போதை பழக்கவழக்கத்துல மாறுறாருன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது, என்னடா சரி இப்படி அப்பா மாறுறாரே! அம்மா ஒரு பக்கம் உட்காந்து எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அழுகாம அவங்க சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு, அவங்க வாழ்க்கைய சரி பிள்ளைகளுக்காக வாழணும்னு சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சொல்லுவாங்க, "உங்களுக்காக தான் நான் வாழ்றோம். உனக்காக தான் இருக்கேன். உங்களுக்காக தான் இருக்கேன். இல்லன்னா இவர்கிட்டலாம் இருக்க முடியாதுடா" அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம். இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. சரி இதுக்கு ஒரு முடிவு தான் என்னது? இப்போ ஒரு நாள் சண்டைன்னா பிரச்சனை பரவால்ல.
ம்.
ஏதோ மாசத்துல 2 சண்டை வருது. அது ஒண்ணும் பிரச்சனை. ஆனா டெய்லியுமே இப்படி சண்டை நடக்குதே அப்படின்னு ரொம்ப ஸ்கூல் போயிட்டு விட்டுட்டு வந்த உடனே சண்டை ஆரம்பிச்சுரும். அதுக்கு முன்னாடியே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் விவரம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது. எதனால அந்த சண்டை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற பொழுது தான் ஒரு பாயிண்ட் அவுட்ல விவரம் தெரியுது. காசு இல்ல. காசு போய் நம்ம சொந்தக்காரங்ககிட்ட வாங்கணும். காசு இல்ல, காசு இல்லன்னு அப்புறம் ஒரு ஐடியா ஆகுது.
ம்.
ஓ! காசு இல்லாதனால தான் ஃபேமிலியில இவ்வளோ சண்டை வருதா? அப்படின்னு எனக்கு அந்த விவரம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய தெரிய யோசிக்க ஆரம்பிக்கிறேன். சரி அப்ப காசு சம்பாரிச்சுட்டா பிரச்சனை சரியாயிரும். அம்மா, அப்பா சந்தோஷமா இருந்துருவாங்க. அப்ப நான் என்ன பண்ணலாம்ன்னு யோசிச்சேன். சரி நல்லா படிக்கணும். படிச்சா தான், ஏன்னா சொல்லிக் குடுத்துட்டாங்க டீச்சர் எல்லாம் சொல்லுவாங்க. படிச்சா தான்டா நல்லா சம்பளம், நல்லா வேலைக்கு போக முடியும், நல்லா சம்பாரிக்க முடியும். அப்ப பணம் தான் இங்க பிரச்சனையா.
ஸ்கூல் படிக்கிறப்ப அந்த கடன் ரொம்ப இருந்துச்சா?
ஆமா. ஸ்கூல் படிக்கிறப்ப அது கொஞ்சம் ரொம்ப அதிகமானோனே எங்க அம்மா யோசிச்சாங்க. சரி இங்க இருந்தா இவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு நமக்கு என்ன பண்ண போறோம்ன்னு யோசிச்சுட்டு அழுதுட்டு தான் இருப்பான்.
ம்.
அதனால சரி கொஞ்சம் ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வச்சிருவோம்னு சொல்லிட்டு உசிலம்பட்டி போர்ட் ஹை ஸ்கூல்ல தான் நான் +1, +2 படிச்சேன். சரி கண்ணுக்கு தெரியாத தூரம் போயிட்டான்னா மகன் அவன் வாழ்க்கைய பார்த்துக்குவான், சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு. ஆனா அம்மானாலும் இருக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கிறவங்க எனக்கு ஃபோன் அடிச்சிருவாங்க. இந்த மாதிரி டெய்லி சண்டை நடந்துட்டு தான் இருக்குன்றப்ப நம்மளுக்கு அங்கங்க படிப்பு ஓடும். அப்ப மைண்டு ஃபுல்லா அம்மா என்ன பண்ணுவாங்க, அப்பா அடிச்சிருப்பாங்களான்னு அப்படி ஒரு திங்கிங் அந்த ஸ்கூல் டயத்துல இருந்துட்டே இருக்கும். சரி நம்ம எப்படியாவது படிச்சு முடிச்சிடணும் அப்படின்னு அங்கேயும் உசிலம்பட்டியில என்னை ஆண்டவர் நடத்தின விதம் பயங்கரமா இருக்கு. இப்பெல்லாம் யோசிச்சு பார்த்தா.
ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி.
ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி உசிலம்பட்டியில படிச்சு முடிச்சுட்டு +2 முடிச்சாச்சு. அடுத்து மதுரைக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு யோசனை என்ன வருது, படிச்சு முடிச்சாச்சு, உடனே வேலை கிடைக்கல, யார்ட்டையாவது கடைக்கு வருவவங்க கிட்ட சொல்லி நம்ம வேலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்றேன், ஏதாவது வேலை இருக்கான்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா ஆமா பண தேவை இருக்கு, சரி மகனாவது வேலைக்கு அனுப்புவோம், இப்போதான் ஸ்கூல் முடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அப்போ வந்து பால் போட வருவாங்க கடைக்கு. அப்போ அவங்க கிட்ட கேட்குறப்ப ஹோட்டலில் வேலைக்கு சேரலாமா, ஹோட்டல் வேலைக்கு போனேன்.
ம்.
அப்போ தான் பயங்கர ப்ரெஷர். ஏன்னா தூங்கவே முடியாது. நான் 3 மணிக்கெலாம் உசுப்பி விட்டுருவாங்க. நைட்டு 12 மணி 1 மணிக்கு தான் தூங்க போகிற மாதிரி இருக்கும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் அதிகபட்சம் தூக்கமே இருக்கும்.
ம்.
அவ்வளோ ஒரு ப்ரெஷராக இருக்கும். மதுரையில் ஒரு ஹோட்டலில் வேலைக்கு போய் சேர்றேன். ஸ்கூல் டயத்தில் ஸ்கூல் முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு நான் ஹோட்டலில் வேலை பார்த்தேன். இவ்வளவு நம்ம வேலை பார்க்கணுமா? ஏன்னா 3 மணிக்கு எந்திரிச்சு 4 மணிக்கு பில்டிங் செக்ஷனில் போய் உட்காரணும். அதுக்கப்புறம் படுக்க போகிறது 12:30 1 மணி ஆயிரும். இதில் நம்மள முடியல, என்னால் அந்த ப்ரெஷர் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டேன். என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு. சரி இங்கே வேணாம், திண்டுக்கல்ல போய் ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே இப்படி நடத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போனால் அங்கேயும் இதே மாதிரி தான் திண்டுக்கல்லையும் ஹோட்டலில் போய் வேலை பார்த்தேன். சரி இது முடியாது அம்மா, என்னால் முடியலம்மான்னு சொல்லிட்டு, சரி வந்துடுடா இங்கே வேறு ஏதாவது வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டோன்னே நான் வந்துட்டேன். அப்போ எனக்கு வேலையில் நான் நைட் ஷிஃப்ட்டுன்னு போய் சேர்றேன் கேகே நகரில். இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து 1200 ரூபா தான் நான் நைட் ஷிஃப்ட். அதுவும் ஏன்னா காலையில் காலேஜ் போய் படிக்கணும். இப்படி வேலை பயங்கர ப்ரெஷர் ஆகுது, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, சரி நம்ம கொஞ்சம் நைட்டு வேலை பார்த்தாவது நம்ம அதை வச்சு, ஏன்னா 1200 ரூபான்றது அப்போ எனக்கு மலை மாட்டி இருக்கும், அவ்வளோ பெரிய காசு.
நம்மளால முடிஞ்ச விதத்துல நம்ம சரி பண்ணலாம்னு முயற்சி பண்ணியிருக்கீங்க.
அந்த ஒரு அறிவு, அப்போ உள்ள அறிவுல சரி நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்க தானே, சம்பாரிச்சிட்டா பண பிரச்சனை கொஞ்சம் சரியாகும்னு சொல்லிட்டு அப்போ நான் வேலைக்கு போகிறேன்.
ம்.
கடுமையாக தான் இருந்துச்சு. நைட்டு முழிக்கணும், டார்கெட்டு அப்பயே டார்கெட் இருக்கும், இவ்வளோ நீ முடிச்சா தான் உனக்கு இவ்வளோ சம்பளம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் நைட் ஷிஃப்ட்டில் போய் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக, அப்போ டைப்பிங்னா ஒன்றுமே தெரியாது. ஆனால் அங்கே போனால் நல்ல சம்பளம் வரும்னு சொன்ன உடனே சரி பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் மதுரையில் இருந்தனால சரி டைப் ரைட்டிங் நான் எப்படி அடிக்கணும்னு எப்படி நான் உட்காந்து ஏ பி சின்னு ஒவ்வொன்றா உட்காந்து தடவிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே ஃபுல்லாக சரி ஸ்பீடு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, எப்படியாவது நம்ம குடும்பத்தை காப்பாற்றணுமே சொல்லிட்டு டைப் ரைட்டிங் அங்கே உட்காந்துக்கிட்டே நான் அவங்க கூட பார்த்து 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 அங்கே இருந்தே ஒரு மாசத்துல கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நானும் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அப்போ 1200 ரூபா என்னுடைய முதல் சம்பளம். அப்போ 200 ரூபா என்னுடைய பாக்கெட் மணி வச்சுக்கிட்டா என்னமோ 20,000 அப்போ உள்ள காசுக்கு பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சு.
<laughs>
ஆகா அப்படின்னு. அப்போ எங்கள் அம்மாட்ட போய் 1000 ரூபா கொடுக்குறேன், அம்மா இந்த என்னுடைய சம்பளம் அப்படின்னு சொன்னேன். அவங்க சந்தோஷப்பட்டாங்க, சரி மகன்கிட்டருந்து ஒரு 1000 ரூபா வருதுன்ட்டு. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் அந்த 1000 ரூபா ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு. சரி ஓகே நம்மளுக்கு சரி அம்மாவுக்கு உதவி செய்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஷிஃப்ட் காலையில் காலேஜ் போகிறது, நைட்டு வந்து வேலை பார்க்குறது.
ஒரு
அப்படி எனக்கு ஒரு மாதிரியா மைண்ட் ஆயிரும். நம்ம எந்த உலகத்துல இருக்கோம்? ஏன்னா வேலையும் பார்க்கணும், படிக்கவும் செய்யணும்.
ஆமா. படிக்கவும் செய்யணும்.
அப்படி ஒரு சூழ்நிலை. அப்புறம் ரூ. 1000ன்றது பத்தாதுன்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு.
ரூ. 1000 ரொம்ப கம்மியான அமௌண்ட்.
ரூ. 1000 ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்க வாங்கி செலவழிச்சு அவங்க ஏன்னா எங்க அம்மா வந்து இரக்க குணம் பொதுவா பெண்களுக்கு அநேகமா இருக்கும்.
கடன்ல. ம்.
அதனால அவங்க வாரி வாரி கடன் கேட்கிறவங்களுக்கு இன்னைக்கு தர்றேன் குடுங்க, நாளைக்கு தர்றேன் குடுங்கன்னு சொல்லி பலசர கடையில குடுத்துருவாங்கனால, சரி ஓகே குடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு தெரியாமயும் சரி, அந்த மாரி இதெல்லாம் குடுத்துட்டாங்க.
பலசரக்கு கடையில வந்து அந்த மாரி
சரி இன்னைக்கு குடுத்துருவாங்களே இவங்க தானே இவங்க தானே சொல்லிட்டு. ஆனா அவங்க அத அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு
ம். மக்கள் வந்து நெறைய பேர் அப்படி அட்வான்டேஜ் எடுத்து.
அத நான் அப்புறம் தர்றேன்க்கா, அப்புறம் தர்றேன்க்கான்னு சொல்லிட்டு போயிருச்சு. அப்புறம் நான் சாயங்காலம் வந்து அப்பா கேட்பாரு, "எங்க காசு இல்லையா உனக்கு? நான் அடுத்த நாள் சரக்கு வாங்கி போடணும், அடுத்த நாள் ஜாமான் வாங்கணுன்றப்ப" இவங்கெல்லாம் இரக்கப்பட்டு எல்லாத்துக்கும் குடுத்த உடனே இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கடன் ஆகுது. சரி ஐயய்யோ!
ம்.
அப்பா திட்டுவாரே! அதனால நம்ம வேற யார்ட்டயாவது கடன வாங்குவோம்.
அது அத்த வந்து கடன் குடுத்துட்டு வேற யார்ட்டயோ கடன் வாங்கி அத மேனேஜ் பண்ணிருது.
இவங்க இரக்கப்பட்டு குடுத்துட்டு, இப்ப அடுத்த நாளுக்கு மளிகை கடையில போய் அடுத்து ஜாமான் வாங்கணும், அடுத்து ஒரு ஹோல்சேல் வாங்கணும்னா, இங்க காசு இருக்காது.
ம்.
இவர் திட்டுவாரே, சண்டை போடுவாரே, பிள்ளைகள வளர்க்கணுமே. அதனால இன்னொருத்தவங்ககிட்ட போய் வாங்குவோம்னு சொல்லிட்டு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நாட்கள் போகுது, லட்சக்கணக்கா மாறுது அந்த கடன். இத வாங்கி, அத வாங்கி, அத வாங்கி. ஆனா எங்ககிட்ட வாங்குனவங்க கொஞ்சம் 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 தராங்க. அப்புறம் நிப்பாட்டிருவாங்க. அப்படியே சில விஷயங்கள் நடந்துச்சு. இரக்க குணம் பட்டோம். ஆனா எங்களுக்கு இரக்கம் அந்த டைம்ல யாரும் காட்டல. அப்புறம் பார்த்தா அது அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டா வந்து நின்றுச்சு. சரி நம்ம காலேஜ் படிக்கணும், இது சரியில்ல வேலையும் பார்க்கணும், ஒவ்வொன்னா அப்ப விவரம் தெரிய தெரிய வருது. அதுக்கப்புறம் யோசனை வருது, சரி இப்ப நம்ம கடை வச்சிருக்கோம். அங்கங்க போய் அலையறதுக்கு கடையவே கொஞ்சம் டெவலப் பண்ணலாமே!
டெவலப் பண்ண.
அந்த இது கொஞ்சம் இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் அப்பா எப்படி ஜாமான் வாங்குவாங்க, எங்கெங்க போய் பொருள் வாங்கணும், காய்கறி வாங்கணும்னோனே அப்படி யோசிக்கிறேன். நம்ம அப்படி செஞ்சிடலாமான்னு. அப்படி செஞ்சு யோசிக்கிறேன். ஆனா நம்மளால அந்த ஸ்டெப் எடுத்து என்னால வைக்க முடியல. ஒரு காலகட்டம் வருது. அப்பா பயங்கர ட்ரிங்க்ஸ்.
ம்.
சரியான போதையில படுத்திருக்காரு. எங்க அம்மா என்கிட்ட என்கிட்ட காசு வாங்கிட்டு, சரி இத குடுத்துடு அப்பாட்ட கடைக்கு போகட்டும், இல்லன்னா சத்தம் போடுவாருன்னு சொன்னோனே, நான் உசுப்பி அப்பா போங்க அப்படின்னு சொல்றேன். காய்கறி வாங்கிட்டு வந்துருங்கன்னு. என்னால முடியாது. நீ வேணா போ. உங்க அம்மாவும் நீனும் சேர்ந்து கடைய நடத்துங்க அப்படின்றாரு. என்னடா இப்படி சொல்லிட்டாரே! எனக்கு ஒண்ணும் தெரியாது. வண்டி கூட ஓட்ட தெரியாது. அப்ப MIT வண்டி வச்சிருந்தாங்க. அத நம்ம ஓட்டிட்டு போணும்னாலே எனக்கு பயம். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவ சும்மா ஓட்டன்னு பார்த்து விழுந்துட்டேன். அதுல போயி நான் காய்கறி மூட, மளிகை ஜாமான், அப்புறம் என்னென்ன பலசரக்கு ஜாமான் இருக்கோ எல்லாத்தையும் முன்னாடி, பின்னாடி வச்சு தூக்கிட்டு வரணும். 3 மணிக்கு சரி மொத தடவனால அம்மா வர்றாங்க. வாப்பா போயிட்டு வருவோம். ஏன்னா கடைய நடத்துனா தான் அடுத்து நம்மளுக்கு சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு குடுக்க வேண்டியவங்களுக்கு குடுக்கணும்னு சொல்லிட்டு மொத 3 மணிக்கு எந்திரிச்சு நாங்க போறோம். நானும் அம்மாவும். இத்தன வரை வண்டி ஓட்ட தெரியாது. அம்மா பின்னாடி உட்காந்துருக்காங்க. வண்டி போயிட்டே இருக்கு. ஒரு தடவ கீழ போட்டுட்டேன். ஐயய்யோ! ரொம்ப வருத்தம் வேற உனக்குள்ள. ஐயய்யோ! ஓட்டவும் தெரியல. இனி அம்மாவ எப்படி கொண்டு போய் நான் காய்கறி வாங்கிட்டு எப்படி வரப்போறேன்னு சொல்லிட்டு. சரின்னு அந்த ஒரு பாதையில போயிட்டு அப்புறம் நான் ஒரு நாள் சொல்லிட்டேன், ஆமா நீங்க இருங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இடம் எங்க மதுரையில மார்க்கெட்டு போய் நான் வாங்கிட்டு வர்றேன். அப்பதான் யோசிச்சு பார்க்குறேன், வாழ்க்கையில இவ்வளவு ஒரு சும்மா இருக்குதே, என்னதான் செய்ய போறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காய்கறி 3 மணிக்கு மார்க்கெட்டு போகணும், போய் காய்கறி வாங்கணும். ஒவ்வொரு காயை செலக்ட் பண்ணி ஒவ்வொரு காயாக வாங்கி எடுத்து போட்டுட்டு, ஏன்னா எம்ஐடியில் பின்னாடி 2 லோடு, முன்னாடி மூடை, அந்த கருவேப்பிலை இருவேப்பிலை எல்லாம் ஏற்றி கழுத்து வரைக்கும் இருக்கும். அவ்வளோ வண்டி ஓட்ட தெரியாது இத்தனைக்கு, கழுத்து வரைக்கும் பொருட்கள் இருக்கும், பின்னாடியும் பொருட்கள் இருக்கும், நடுவில் உட்காந்து ஆளே தெரியாத அளவுக்கு நான் அப்படியே அங்கேருந்து வரணும்.
வண்டி ஓட்ட தெரியாதோடு
வந்து கேகே நகர் பகுதியில் எங்கள் வீடு இருந்துச்சு, அங்கே கொண்டு வந்து கடைக்கு போடணும். அப்படியே நாட்கள் போச்சு. என்னடா நம்ம படித்தோம், அடுத்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம், இன்னைக்கு குடும்பம் அதே பிரச்சனை தான் இருக்குது, அதே சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம எல்லா தெய்வத்தையும் போய் ஒவ்வொரு தடவை கும்பிட்டு வந்தோமே, ஏன் நம்ம கும்பிட்டதெல்லாம் கேட்க மாட்டேன்றாங்க, ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறோமே, என்ன ஏதாவது ஒரு நாள் கேட்டிருப்பாங்கல்ல, நம்ம எவ்வளோ கும்பிட்றோம்.
ம்.
சரி, இதுக்கிடையில போய் நம்ம பழனிக்கு போய் பாத யாத்திரை போயிடுவோம், நம்ம கஷ்டப்பட்டு போய் எப்படியாவது தெய்வத்திட்ட கேட்டுருவோம்னு சொல்லிட்டு பழனி பாத யாத்திரைக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
அது ஒரு 4 நாள் 5 நாள் நடந்து போய்கிட்டே இருக்கும். பயங்கர வேதனை, நடக்க முடியல. இருந்தாலும் எங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அம்மா அப்பா சண்டை போடக்கூடாது.
ம்.
அவ்வளவு வேதனை, கால் வலியெல்லாம் பயங்கரமாயிருச்சு. இருந்தாலும் நான் எப்படினாலும் பரவாயில்ல, எங்க அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும், கடவுள் நீங்க தான் காப்பாத்துங்கன்னு நடந்து போயிட்டு மறுபடியும் வந்து டயர்டாகி படுத்தாச்சு. அப்பயும் பார்த்தா மறுபடியும் சண்டை தான் இருக்கு. இது நின்ற பாடு தெரியல. இதுக்கு என்னடா வழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல போட்டி ஆயிடுச்சு. ஒரு கடை இல்லைன்னொடனே இன்னொரு கடை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓ!
அவங்களுக்குள்ள அவங்க இப்படித்தான் இருக்காங்கல்ல, இன்னொரு நம்ம கடையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு பக்கத்துல கடையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்க ஆரம்பிச்சு போவாங்க, நம்ம பிரச்சனை இல்லை, இது தொழில் போட்டி நிறைய வந்துருச்சு.
தொழில். ம்.
சரி, இதுக்கிடையில எங்களை மொத்தமா அழிச்சாகணும், ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும், நம்ம ஒண்ணுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு விரோதமா பில்லி சூனியம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மந்திரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நான் சொல்றேன்னா, நான் கடையை வீட்டை திறந்து வெளியில வந்து பார்க்கும் பொழுது எலுமிச்சை பழத்தை 2ஆ வெட்டி குங்குமம் தடவி வீட்டுக்கிட்டையும் எங்க கடைக்கிட்டையும் போட்டுருவாங்க. டெய்லி நடக்கும்.
ம்.
அப்ப எனக்கு என்னன்னே தெரியாது, பயம் இருக்கும். ஐயோ நமக்கு விரோதமா யார் செய்யறா யார் செய்யறா, பக்கத்துல இருக்கவங்க தான் தெரிஞ்சிருச்சு. சரி, நம்மளுக்கு விரோதமா செஞ்சுட்டே இருக்காங்க, என்ன செய்ய போறோம், அது ஒரு பயம் கலக்கம் வேற. அப்ப இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு செஞ்சாகணுமே. வீட்டுல டெய்லி பிரச்சனை நடக்குது, இவர் ஒரு பக்கம் குடிக்கிறாரு, கடன் ஒரு பக்கம் ஏறுது, வீட்டுல நிம்மதியே இல்லை, இதுக்கு என்னடா செய்யறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது என்னுடைய ஃப்ரெண்டு தான், ஸ்கூல் படிச்சவர் தான், அவர் தான் எங்களுக்கு விரோதமா மந்திரமே செய்யறாருன்னு பக்கத்துல இருக்கவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
இவர் தான் விடிய காலத்துல போல அந்த திருநீர்லாம் அவங்க கடையில தெளிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னோடனே எனக்கு யோசனை. அப்பெல்லாம் இயேசு Christ வே தெரியாது, என் கூட படிச்சவங்க தான்.
உங்க கூட படிச்ச பையன் தானா?
அந்த நடந்த இன்சிடென்ட் இயேசு Christ அறியறதுக்கு முன்னாடி, ஏன் இதுக்கு நமக்கு விரோதம் இப்படிலாம் பண்றாங்க, ஏன் இப்படி யோசிக்கிறாங்க, ஏன் நம்மளை கொல்லணும்னு இப்படி வெறியா இருக்காங்களே, நம்ம கடவுளை தானே கும்பிட்றோம், எந்த கடவுளுமே வரமாட்டேன்றாங்களேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
அப்ப ஒரு காலகட்டம் வருது, ஒரு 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 வாரம் தான் அதிகபட்சம். எங்களுக்கு விரோதமா அந்த மந்திரம் செஞ்சுறவர் வந்து புழு புழுத்து இறந்து போனார்னு நியூஸ் வருது.
நான் எனக்கு ஒரு சாக்கு, என்ன ரட்சிக்கப்படலை.
ஆனா அப்ப நீங்க ரட்சிக்கவே படல. அத்தை ரட்சிக்கப்படல.
ஆண்டவர் ஏத்துக்கிட்டாங்க, அம்மா ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
சரி என்னடான்னு சொல்லிட்டு நியூஸ் வருது, இந்த மாதிரி உன் ஃப்ரெண்டு இறந்துட்டாருப்பான்னு. என்ன போன வாரம் தான் கேட்டோம், எங்களுக்கு விரோதமாக அவர் இந்த மாதிரி மந்திரம் செஞ்சாருன்னு சொன்னாங்க. சரி நண்பர் ஆயிட்டார் போன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறேன். பார்த்தா அப்படியே உடம்பெல்லாம் சொத சொதன்னு புழு முச்சி கிடக்கு ஒரு வாரத்தில். என்னன்னு தெரியலையே, சரி பாவம்னு சொல்லிட்டு 4 பேர் தான் அவரை தூக்கிட்டு போகிறாங்க, வேறு யாருமே அவர் கூட இல்லை. சரி நான் விட்டுட்டேன். சரி ஏதோ பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னு தெரில, ஏதோ மந்திரம் திருப்பி அவருக்கு அடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு விட்டுட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் தான் தோணுது, Bible இல் இப்படி ஒரு வசனம் இருக்குது. ஏன்னா உடனே கர்த்தருடைய தூதானவர் அவனை அடித்தார், அவன் புழு புழுத்து இறந்தார்னு வார்த்தை இருக்கு அப்போஸ்தலர்ல. இது எதுக்கு தான் பரிகாரம், இதுக்கு என்னதான் செஞ்சா சரியாகும்னு யோசிக்கிறப்ப எல்லாரும் பக்கத்துல இருக்கவங்களாம் சுத்தி சொல்லிட்டாங்க, இது ஏதோ மந்திரம் வச்சுட்டாங்க, இந்த மந்திரத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி எங்க அப்பாட்ட சொல்றேன்ப்பா ஏதோ பிரச்சனை இல்லைன்னா நம்ம இப்படி இருக்க மாட்டோம்னு சொன்னோடனே அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரம் எடுக்கிறவங்கள போய் அப்ரோச் பண்ணோடனே அவங்க என்ன சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு நடுவுல ஒரு தகடு இருக்கு, அந்த தகடுனால தான் இவ்வளவு பிரச்சனை, யாரோ வச்சுட்டாங்கன்னு. அப்புறம் வீட்டை நடுவுல தோண்டுறோம், உடைக்கிறோம். வீட்டை உடைக்கும் பொழுது உள்ள ஒரு தகடு எப்படி வந்துச்சுன்னே தெரியல, உள்ள வச்சிருக்காங்க. எங்களை எங்கிட்ட அதை அனுப்பிச்சு விட்டுட்டு உள்ள வச்சிருந்துருக்காங்க. அந்த தகடு எடுத்து பார்த்ததுக்கப்புறம் வீடை உடைச்சாச்சு, நடுவில் உடச்சி தோண்டி. அதுக்கப்புறம் சரி இது இனிமேல் பிரச்சனை முடிஞ்சுன்னு பார்த்தா மறுபடியும் அந்த பிரச்சனை முடியல. சண்டை இருக்குது, கடன் இருக்குது, ஒவ்வொரு பிரச்சனையும் ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆனா ஒரு சொல்யூஷன் வந்து நீங்க ரொம்ப லாங் ஜேர்னில தேடிட்டே வந்திருக்கீங்க பல வருடங்களா.
ஆமா, பல வருடங்களா இதுக்கு முடிவு தான் என்ன? ஏன்னா சின்ன பிள்ளையிலிருந்து நம்ம கும்பிட்ட தெய்வம் பக்தி வெறி, வெள்ளி செவ்வாலாம் விடுறதில்ல.
ம். ம்.
பக்கத்து மதுரையில் பெரிய கோயில் சொல்லுவாங்க, அங்கெல்லாம் போய் காத்து கிடப்பேன், எப்படியாவது நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். ஏன்னா அவ்வளவு கோயில் மாநகரம், ஒரு கடவுளை கூட விட மாட்டேன்.
ஆமா, மதுரையில வந்து ரொம்ப கோயில் அதிகம்.
கோவில் மாநகரம்னே அதுக்கு பேர். அதனால எங்க சுத்தி முத்தி எத்தனை கிலோமீட்டர்னாலும் போய் எங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எங்க அம்மா அப்பா சந்தோஷமா இருக்கணும். இப்போ எல்லாருடைய பிள்ளைகளுமே வாஞ்சிக்கிறது அதுதான், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும், சண்டை இல்லாமல் இருக்கணும்.
ம்.
வெளியில சொல்ல மாட்டாங்க, சில நேரம் உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு யோசிச்சுக்கிட்டு. ஏன்னா இப்போ உள்ள வாலிபர்கள்லாம் அவ்வளவு ஒரு வேதனையான சூழ்நிலைகளுக்குள்ள நீங்க போயிட்டு இருக்கலாம் இதை பார்க்கும்பொழுது.
நிறைய பேர் அப்படி இரு. ம்.
அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையும் நடந்து முன்னாடி போயிட்டே இருந்துச்சு. ஒரு 10, 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் அதெல்லாம் சொல்றது. அப்ப மந்திரம் மாந்திரிகம்லாம் வச்சுட்டாங்களே, என்ன செய்ய போறேன்னு சொல்றப்ப கடைசியில எங்க அப்பாவுக்கு தான் பயங்கர மந்திரம் வச்சிருக்காங்க, அவர் எதுவுமே செய்யக்கூடாதுன்னொடனே சரி அவருக்கு மந்திரம் வச்சிருக்கு. நான் அப்ப எங்க ஊர்கிட்ட விளாத்திக்குளம் பக்கத்துல ஒரு ஊர், அங்க போய் கூட்டு போறோம். அப்பாவுக்கு தான் ஏதோ பண்ணிட்டாங்க, எடுத்து விடணுமே என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அப்ப அறியாம போகும்பொழுது அது அவங்கனாலேயும் முடியல. என்னடா எங்க போய் சுத்தினாலும் முடியலன்னு சொல்லிட்டு அப்ப பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கு, அவர்கிட்ட போனேன். அங்கேயும் ஃபுல்லா போன இடம் ஃபுல்லா காசை மட்டும் புடிக்கிட்டு விட்டதுதான் மிச்சம். அப்ப எனக்கு நான் ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிட்டேன். அப்ப பலசர கடை வச்சிருந்தால 2 சீரட்டு கோல்டு ஃபிளாக்ஸ், அதாவது அப்ப கிங்ஸ் சீரட்டுன்னு சொல்லுவாங்க, 2 சீரட்டு எடுத்தேன்.
<laughs>
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அப்போ தெரிஞ்சவங்களும் அந்த மாதிரி மந்திரம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பிரச்சனை இப்படி பெருசாக போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வெரி வெக்ஸ் ஆகி போச்சு. என்னடா கும்பிட்டது யாருமே உதவி செய்ய மாட்டேன்றாங்க, சின்ன பிள்ளையிலேருந்து வெறித்தனமாக இருந்திருக்கிறேனே, யாராவது ஒரு ஆள் காப்பாற்றணும்ல அப்படின்ட்டு இது குடும்ப சூழ்நிலையை பார்க்குறேன். மக்கள்லாம் ஏளனமாக சிரிக்கிறாங்க, இவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு. 2 சீரட் எடுத்தேன்.
ம்.
அதுவும் தனித்தனி சீரட்டாக வச்சு அடிக்கல, ஒரே சீரட்டு வச்சு ஃபுல் இழுத்து. அப்போ புகை சரியாக வந்து ஒரு மாதிரியா மயங்க வந்துருச்சு. விழுந்துட்டேன், அப்படியே கட்டிலில் விழுந்துட்டேன். அந்த புகை பயங்கரமாக 2 ஃபுல் சிரட்டு அடிச்சுன்னு அடிச்சு விழுந்துட்டேன். அப்போ எங்கள் அம்மாவுக்கு அந்த மாட்டிக்கு அந்த கார்டு கொடுப்பாங்க அங்கே சர்ச்சிலேருந்து எங்கேயாவது. அம்மா தெரியாமல் பக்கத்து ஜெப வீடு நடக்கும், பாஸ்டர் வருவாங்கன்னு சொல்லிட்டு கார்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த கார்டு வந்து கட்டிலில் கிடந்திருக்கு. நான் வாக்குத்தத்த கார்டு கட்டிலில் இருந்திருக்கு, எனக்கு தெரில.
வாக்குத்தத்த காடா?
நான் சீரட்டு அடிச்சுட்டு நில தடுமாறி கீழே விழுந்துட்டேன்.
ம்.
கட்டில் அப்படியே விழுந்த உடனே நில தடுமாறி கீழே விழுந்துட்டு சைடாக திரும்புகிறேன், ஹீரோ என்ட்ரி ஆச்சு. வசனம் இருக்குது, உன்னுடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உன்னுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்குது. இப்போ சொல்லும் பொழுதே அழுக வருது. ஏன்னா அந்த ஒரு வார்த்தை இப்போ வரைக்கும் என்னை கொண்டு வந்திருக்கு.
ம்.
அவர் நடத்தியிருக்காரு, இன்ன வரைக்கும் நடத்திட்டு இருக்காரு. ஒத்த வார்த்தை போதும். ஏன்னா வார்த்தையின் தேவனாக அவர் இருந்து என்னுடைய எல்லா காரியங்களிலும் அவர் அற்புதம் அதிசயமாக இப்போ மட்டும் செஞ்சு நடத்திட்டு இருக்காரு.
அது ஒரு எமோஷ்னலான ஒரு மொமெண்ட். ஆண்டவரோட ஃபர்ஸ்ட் ஒரு என்கவுண்டர் நடக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நான் அழுதுட்டே போனேன். நீங்க காப்பாத்துவீங்கன்னு சொல்றாங்க, நான் உங்ககிட்ட வர்றேன்.
ம்.
எங்க குடும்பம் இப்போ அங்கே அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னை காப்பாத்துங்க இந்த சூழ்நிலையிலேருந்து, என்னுடைய பிரச்சனையை நீங்க சரி பண்ணி கொடுங்கன்னு ஒரு சொல்யூஷனுக்காக எனக்கு ஒரு காரியம் நடக்கணுன்றக்காண்டி தான் நான் போனேன். உள்ளே போயிட்டேன். போயிட்டு அந்த காலகட்டத்தில் உட்காந்துருக்கிறேன். அங்கே பாஸ்டர் ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ணை மூடி என்னோட எல்லா குறையும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். வசனமெல்லாம் கொடுத்தீங்க, எதுக்கு கொடுத்தீங்கன்னு தெரில, சம்பூர்ணமாக இருக்கும்னு சொன்னீங்க, எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா அப்பா சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நான் வேண்டிக்கிட்டு கண்ணை மூடிட்டே வேண்டிக்கிட்டே இருக்கேன். அப்போ தான் சொல்லுவாங்களே, ஹீரோ என்ட்ரி ஆச்சுன்னு மாட்டியே. உண்மைக்கே அவர் வந்தார், உண்மையாக வந்தார். வந்து நான் இருக்கேன்டான்னார். அந்த மாதிரி ஒரு அழுக வேற எந்த நாட்களையும் அழுது அப்படியே என்னையவே உருகி போகிற மாட்டேங்க அப்படி அழுது எல்லாத்தையும் சொல்கிறேன். எங்கெங்கேயோ போயிட்டேன், யாருமே என்னை காப்பாற்ற வரல.
ம்.
நீங்கள் தெய்வம்னு சொல்கிறாங்க, நீங்கள் காப்பாற்றுவீங்களான்னு கேட்டேன். வசனம் ஒரு வசனம் சொன்னார் அந்த வெளிச்சத்துல தான், நான் இருக்கிறவராக இருக்கிறேன் அப்படின்றார்.
ம்.
அதோட முடிஞ்சு
I am that I am.
அந்த சத்தத்த கேட்டிருக்கீங்க ஆடியோ புக்.
அந்த சத்தத்தை கேட்டு, நான் இருக்கிறவராக இருக்கிறேன் அப்படின்னு. இல்லைன்னே என்ன அவர் தர வேண்டியது அவங்க உங்களை கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னு உடனே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது.
<chuckles>
ஏன்னா என் தம்பி நீ லைட்டாக கோடு போடுறதுக்கு என்னைய நீ ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சண்டை வருது.
<chuckles>